கொளுத்தும் கோடை வெயிலை காட்டிலும் தமிழக அரசியல் களம்தான் தற்போது அனல் பறக்கும் இடமாக மாறி வருகிறது. அதை நிரூபிக்கும் விதமாக எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை முன்னிறுத்தி கட்சிகளுக்கு இடையேயான கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தீவிரமடைந்து வருகின்றன. மேலும் கட்சியின் உட்கட்டமைப்பு மற்றும் மக்கள் ஆதரவை வளர்க்கும் விதமாக பல்வேறு முன்னெடுப்புகளை தமிழக அரசியல் கட்சிகள் அதிதீவிரமாக மேற்கொண்டு வருகின்றன. அந்த வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கம் வரும் 26 மற்றும் 27ஆம் தேதிகளில் தென்னிந்தியாவின் மான்செஸ்டரான கோயம்புத்தூரில் குருமபாளையம் SNS கல்லூரி வளாகத்தில் நடைபெற உள்ளதாகவும், இந்த நிகழ்வில் கட்சித் தலைவர் விஜய் பங்கேற்பார் என்றும் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் 2% 3% கம்மி. வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி.
நடிகராக இருந்து தற்போது அரசியல்வாதி அவதாரம் எடுத்திருக்கும் விஜய் 2026 சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு கட்சி பணிகளை தீவிரப்படுத்தி வருகிறார். அதன்படி கட்சியை மொத்தம் 110க்கும் மேற்பட்ட கட்சி மாவட்டங்களாக பிரித்து மாவட்ட செயலாளர் நியமனம் நிறைவடைந்து இருக்கிறது. தற்போது பூத் கமிட்டி நியமிக்கப்பட்டு வரும் நிலையில் விஜய் மீது எதிர்க்கட்சிகள் பல்வேறு முக்கிய குற்றச்சாட்டுகளை வைக்கின்றன. ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல், பனையூர் பண்ணையார் என திமுகவினரும் பாஜகவினரும் விஜயை விமர்சித்து வருகின்றனர். காரணம், கட்சி மாநாடு தவிர்த்து பிற பொது நிகழ்ச்சிகளில் விஜய் கலந்து கொள்ளவில்லை. பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்ட குழுவினரை சந்தித்த விஜய் ராயப்பேட்டையில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் மட்டுமே கலந்து கொண்டார். இதனால் விஜய் கடும் விமர்சனங்களை சந்திக்க நேர்ந்தது. இந்த நிலையில் தேர்தல் நெருங்க நெருங்க தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் சுற்றுப்பயணம் செல்ல விஜய் திட்டமிட்டிருப்பதாக அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் முதன்முறையாக வெளி மாவட்டத்தில் கட்சி நிகழ்ச்சியில் விஜய் கலந்து கொண்டு பேச இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளதால் கட்சி தொண்டர்கள் பெரிதும் உற்சாகம் அடைந்துள்ளனர். கோயம்புத்தூரில் நடைபெற இருக்கும் தவெக வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கில் விஜய் 2 நாள் கலந்து கொண்டு பேச இருப்பதாக அறிக்கை வெளியிட்டு உறுதிப்படுத்தியுள்ளார் கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டு மக்களின் ஒட்டுமொத்த பேரன்பையும் பேராதரவையும் தவெக பெற்று விரிவடைந்து வருவதாகவும், இதை நமது கொடி அறிமுக விழா, வெற்றி கொள்கை திருவிழா, 2ஆம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் இதர மக்கள் பணிகள் வாயிலாக தொடர்ந்து கண்டு வருகிறோம் என்றும் பெருமிதம் தெரிவித்துள்ளார். தமிழக மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் நடவடிக்கையின் அடுத்த கட்டமாக நமது கழகத்தின் வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கம் வரும் 26 மற்றும் 27ஆம் தேதிகளில் கோவையில் நடைபெற உள்ளதாகவும், இந்த 2 நாள் கருத்தரங்கில் முதல் நாளில் 10 கழக மாவட்டங்களைச் சேர்ந்த வாக்குச்சாவடி முகவர்களும், இரண்டாம் நாளில் 13 கழக மாவட்டங்களைச் சேர்ந்த வாக்குச்சாவடி முகவர்களும் பங்கேற்பார்கள் என்றும் ஆனந்த் தெரிவித்துள்ளார். கருத்தரங்கில் பூத் கமிட்டி ஏஜென்ட்டுகள் எப்படி செயல்பட வேண்டும், எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு எப்படி தயாராக வேண்டும் என்பது குறித்து தவெக தலைவர் விஜய் ஆலோசனை வழங்குவார் என்பது அறிந்ததே. அதே நேரம் அரசியல் ரீதியாக விஜய் பேசப்போவது என்ன என்பதே பெரும் எதிர்பார்ப்பாக உருவெடுத்துள்ளது. கடந்த கட்சி நிகழ்வுகளில் திமுகவையே அதிகம் விமர்சித்து விஜய் பேசியிருந்தார். அதிமுகவை பெரிதும் சீண்டாமலேயே இருந்தார். ஆனால் அண்மையில் பாஜக அதிமுக கூட்டணி தொடர்பான அறிவிப்பு வந்தபோது அது ஒரு நிர்பந்த கூட்டணி என விஜய் கடுமையாக சாடியிருந்தார். இந்நிலையில்தான் விஜய் மீண்டும் நேரடியாக ஒரு அரசியல் நிகழ்வில் பங்கேற்க உள்ளார். இதிலும் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி குறித்து அவர் காட்டமாக பேசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வக்பு திருத்த சட்டம் போன்ற விவகாரங்கள் குறித்தும் விஜய் பேசுவார் என தகவல் வெளியாகியுள்ளது. விஜய் இதுவரை கூட்டணியை உருவாக்காததால் அரசியல் களத்தில் இந்த முறை 4 முனை போட்டி உருவாக்கியுள்ளதாக பார்க்கப்படுகிறது. அதாவது திமுக காங்கிரஸ் கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி, தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் என்று 4 முனை போட்டி நிலவும். இதில் தமிழக வெற்றிக் கழகத்தின் செயல்பாடுகள், தேர்தல் அணுகுமுறைகள், வாக்காளர்களை கவரும் உத்திகள் எப்படி இருக்கப் போகின்றன என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.